எனக்கு நான் காசுக்காண்டி இங்கே நான் இங்கே Tiruvannamalai க்கு வரலையா. என்னன்னா ஏன்னா என் பிள்ளைங்க சம்பாதிக்கிறாங்க, என் மருமையும் சம்பாதிக்கிறாரு, மையன் சம்பாதிக்கிறாரு, மருமக சம்பாதிக்கிறார், என் பொண்ணு சம்பாதிக்கிறார், வீட்டுக்காரர் சம்பாதிக்கிறாரு. என்ன பணத்துக்காக வரல.
என் பேர் வித்யா, நான் இவங்களோட பொண்ணு. ஃபஸ்ட்டு அம்மா வந்து girivalam சுற்றணும் அப்படின்ட்டு 1.5 வருஷமாக கேட்டுட்ருக்காங்க. 108 நாள் சுற்றணும் அப்படின்ட்டு. அப்போ எனக்கு மேரேஜ் ஆகலை, அண்ணனுக்கும் மேரேஜ் ஆகலை.
ஆனால் எனக்குள்ளே வந்து ஏதோ ஒரு சக்தி வந்து இவங்ககிட்ட இருக்குது, இவங்க கூட போகணுன்ற மாதிரி எனக்கு அது கடவுளால் வந்து கிடைச்ச என்னுடைய இதுதான் நமக்கு. அதனால் வந்து இவங்க கூட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து போய் சுற்றிட்டு வந்தேன்.
வணக்கம், என் பேர் வெங்கடேஸ்வரன். நான் உங்கள் பேர் சரோஜா, நான் உங்கள் வீட்டுக்காரரு. இந்த மாதிரி girivalam சுற்றுறதுக்காண்டி என்கிட்ட கேட்டதுனால நானே வந்து நேரடியாக வந்து இங்கே வீடு எடுத்து இவங்களை தங்க வச்சேன். நான் ஏற்கனவே 2005லேருந்து 2010 வரைக்கும் Tiruvannamalai யில் இருந்திருக்கேன். அதனால் இங்கே ஓரளவு பழக்கம் இருக்கிறதுனால இவங்க அப்போ இருந்தே இடையில இடையில girivalam தொடர்ந்து ஒரு 15 வருஷம் இவங்க இது மாதிரி girivalam வந்துக்கிட்டு இருந்தாங்க. திரும்ப இந்த மாதிரி குடும்பத்தில் வந்து எல்லாருக்கும் பசங்களுக்கு எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இந்த மாதிரி girivalam போகணும்னு சொல்லி கேட்ட பிறகு இங்கே அனுப்பி வச்சு இப்போ தொடர்ந்து 108 நாள் பூர்த்தி பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு 108வது நாள் girivalam இன்னைக்கோட முடியுது. முடியுதுன்னா இதுதான் ஆரம்பம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு தெய்வ காரியத்தை பண்ணிட்டு நம்ம நிப்பாட்டக்கூடாது, அது பண்ணியாச்சு. அதனுடைய தொடக்கமாக வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் இவங்க girivalam வருவாங்க. இப்போ இந்த girivalam இன்னைக்கு முடிக்கிறதுனால மருமகனும் மகளும் வந்திருக்காங்க. மருமகன் பேர் கார்த்திக், மக பேர் வித்யா.
என் பேர் வித்யா, நான் இவங்களோட பொண்ணு. ஃபஸ்ட்டு அம்மா வந்து girivalam சுற்றணும் அப்படின்ட்டு 1.5 வருஷமாக கேட்டுட்ருக்காங்க. 108 நாள் சுற்றணும் அப்படின்ட்டு. அப்போ எனக்கு மேரேஜ் ஆகலை, அண்ணனுக்கும் மேரேஜ் ஆகலை. இப்போ மேரேஜ் ஆன பிறகு அவங்க கேட்டாங்க, இல்லை நான் போகணும், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல என்னை அனுப்புங்கன்னு சொல்லி என்கிட்ட தான் பர்மிஷன் கேட்டாங்க. அப்பா கிட்ட கேட்டதுக்கு பொண்ணுக்கிட்ட கேட்டுக்கன்ட்டாங்க. அண்ணன் கிட்ட கேட்டதுக்கும் உன் பொண்ணு அனுப்புனா நீ போய்க்கோ அப்படின்ட்டாங்க அண்ணா. நான் கேட்டதுக்கு நைனாலாம் பர்மிஷன் கொடுக்கல, நான் அனுப்ப சொல்லுங்கன்ட்டு என் ஹஸ்பண்டும் நானும் சொல்லி தான் நைனா அண்ணா கன்வின்ஸ் பண்ணி அம்மாவை அனுப்பிச்சோம்.
அண்ணாமலை இருக்க அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா, ஓம் நமச்சிவாயா. நான் வந்து மாதம் மாதம் பௌர்ணமிக்கு girivalam வருவேன். இந்த அம்மா வந்து ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தேன். பார்த்தேன்னாக்கா ராஜகோபுரத்தை வந்து ஆரம்பித்தேன். ஆரம்பிக்கும் போது இந்திரலிங்கத்தை தாண்டி பார்த்தேன். நான் அப்புறம் அதே மாதிரி முன்னாடி போயிட்டு வரும்போது அக்னி தாண்டி உள்ளே போயிட்டு எல்லா லிங்கத்துக்கும் உள்ளே போயிட்டு வருவேன்.
சொல்லுங்க.
நான் உள்ளே போயிட்டு வருவேன். அதே அந்த அம்மா ஃபஸ்ட்டு இந்திரலிங்கம் தாண்டி வரும்போது அந்த அம்மா வந்திருந்தாங்க. உள்ளே போயிட்டு வந்தோம். அதே தாண்டி கொஞ்சம் தூரம் தான் பக்கத்தில் போயிருந்தாங்க. ஆனால் எனக்குள்ளேயே வந்து ஏதோ ஒரு சக்தி வந்து இவங்ககிட்ட இருக்குது, இவங்க கூட போகணுன்ற மாதிரி எனக்கு அது கடவுளால் வந்து கிடைச்ச என்னுடைய இதுதான் நமக்கு. அதனால் வந்து இவங்க கூட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து போய் சுற்றிட்டு வந்தேன். அது முடிச்சுட்டு பிறகு girivalam முடித்த பிறகு அதுக்கப்புறம் வந்து அப்போ மௌனமாக தான் போயிட்டு இருந்தாங்க. அந்த girivalam போகும்போது மௌனம் தான் அப்பயும் போனாங்க ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு. அதை முடித்த பிறகு வந்து முடிச்ச பிறகு என்கிட்ட பேசுகிறாங்க. இந்த மாதிரி வந்து எங்கள் அப்பா மாதிரி முக்கால்வாசி இருக்கீங்க நான் சொன்ன பிறகு எனக்கு கண்ணீர் விட்டு அழுதுட்டாங்க. நான் சரி, எனக்கும் மனசு எனக்கும் ஒரு மாதிரி ஒரு ஆனந்த கண்ணீராக என்னன்னு தெரியல, அந்த அளவுக்கு எனக்கு ஒரு அழுகையாக வந்துச்சு. சரி, நான் வந்து உங்கள் அப்பா எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் அந்த உங்கள் அப்பாவுக்கு உள்ள ஸ்தானத்தில் தான் நான் வந்து கடைசி வரையிலும் இருக்கிறேன், எந்த இதுவும் இல்லை நான் இருக்கேன்னு சொல்லி அப்போவே நான் வந்து சொன்னது. அதுக்கப்புறம் அந்த 108 நாள் மௌன விரதம் இருக்க போகிற விஷயத்தையும் அப்போ சொன்னாங்க. நான் உடனே சொன்னேன், உங்களுக்கு அந்த எல்லாருடைய சக்தியும் உங்ககிட்ட இருக்குது, 108 நாள் விரதம் மௌன விரதம் இருந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்யலாம்னு சொல்கிற விஷயம் ஐப்பசி பௌர்ணமி அன்றைக்கே நான் சொல்லியிருந்தேன் என்கிட்ட கேட்கும்போது. அதுக்கு அடுத்த மாதமே வந்து கார்த்திகை மாதம் வரும்போது அப்போவே அதுக்கு முன்னாடியே கார்த்திகை மாதம் முன்னாடியே 2 நாளைக்கு முன்னாடியே எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. சரி கண்டிப்பாக செய்யுமா, உனக்கு எல்லா வந்து கடவுள் வந்து இறைவன் வந்து ரொம்ப கண்டிப்பாக வந்து காட்சி கொடுப்பாருன்னு சொல்லி சொன்னேன். அதன் பிறகு தான் வந்து girivalam ஆரம்பிச்சது மௌன விரதம். ஆனால் அவங்க ஃபஸ்ட்டு நாள்லேருந்து ஆரம்பிக்கும் போதெல்லாம் வந்து அளவு இல்லாத அவங்களுக்கு வந்து பயங்கரமாக சக்தி இருந்தது. ஒவ்வொரு நாளும் கேட்பேன், இடையில வந்து வர முடியல. ஒரு 4-5 நாள் கழிச்சு தான் திரும்பி வந்தேன். அப்புறம் அமாவாசையும் பௌர்ணமி இடையில வந்துட்டு போனேன். அப்புறம் தொடர்ச்சியாக லாஸ்ட்டில் வந்து வரும்போது தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் 21 நாளாக வந்து கூடவே இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போது அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த கடவுளுடைய பக்தியும் அதோட கடவுளுடைய அருள் கொடுக்கறதையும் என்னால் ஒரு கண்கொள்ளா காட்சியை பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு வந்து கூடவே நான் போகிறேன், girivalam போகிறேன். எனக்கும் தொடர்ச்சியாக தொடர்ந்து இப்போ லாஸ்ட்டில் வந்து நான் கூட இருந்துட்டு இருக்கேன். அதனுடைய நேரடியாக பார்த்தனால நமக்கு வந்து என்னுடைய கண்ணுக்கு வந்து அந்த அளவுக்கு அண்ணாமலையார் வந்து காட்சி கொடுக்குறாரு. அவரு நான் எனக்கும் கொடுக்குறாரு, பொண்ணு நம்ம என்னை வந்து மகளாக ஏற்றுக்க சொல்லிட்டாரு. அதனால் மகளாவை நான் எடுத்துக்கினேன். வந்து அவருடைய காட்சி வந்து எல்லா சக்தி அளவுக்கு இல்லாத சக்தி வந்து பொண்ணுக்கு கொடுக்குறாரு. அது மாதிரி ஏதாவது ஒரு வழியில போறானாக்கா பொண்ணுக்கு வந்து கரெக்டாக தெரியுது, இதனுடைய அவங்களுக்கு இந்த இது உதவி செய்யணும், அவங்களுக்கு சொல்லணுன்ற விஷயத்த வந்து கரெக்டாக கூப்பிட்டு எல்லாருக்கும் சொல்லலை, அவங்கள கரெக்டாக நிற்க வைக்கிறாங்க. நிற்க வச்சு தலையை கை வச்சு சொல்லும்போது வாக்கு சொல்றது வந்து அதுக்கப்புறம் நான் கண்டுபிடிச்சேன். இப்போ மௌன விரதம் இருக்காங்க, பேச மாட்டாங்க. ஃபோனில் வந்து மெசேஜ் அந்த டைப் பண்ணி காமிப்பாங்க. காமிப்பாங்க, அவங்களுக்கு புரிஞ்சுக்கின்னு அதுக்கு ஒரு வாரத்துக்குள்ளே திரும்ப கால் பண்ணி எனக்கு இது எல்லாம் சரியாயிடுச்சு சொல்லும்போது நான் தொடர்ச்சியாக இருக்கிறதுனால எனக்கு வந்து அந்த ஃபோன் கால் எனக்கு வருது, அளவுக்கு எல்லாமே கிளியர் ஆகுதுன்னு சொல்லி சொல்லும்போது அதே மாதிரி இந்த கையில் ஏந்திக்கிறப்போ அந்த அக்னியாவது வந்து எல்லாமே வரும். வழியில் பார்க்குறவங்க என்ன சொல்கிறாங்க, இது வந்து அப்படியே ஏமா பிடிச்சி போகுது, தீ புடையை பிடிக்குது பார்த்து பார்த்துன்னு சொல்லிட்டு போகும்போது எட்டந்து பார்க்குறவங்களுக்கு தீயை வந்து மேலே பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இவங்க வந்து அது அசால்ட்டாக வந்து அது அது இடையில போல கேப்பில் தான் இருக்கும். இருந்தாலும் வந்து சுத்தமாக அந்த இதுவே கடவுள் வந்து எதுவுமே அந்த அளவுக்கு காட்சி கொடுக்குறாரு. அதனால நேரடியாக பார்த்தனால வந்து நான் வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு அதிபயங்கரமான சக்தி வந்து அவங்ககிட்ட இருக்கு. இதெல்லாம் வந்து அண்ணாமலையார் கொடுத்த ஒரு இதுதான். நம்மளால நேரடியாக இருந்தாலும் சொல்கிறேன்.
அம்மா, இந்த 108 நாள் Tiruvannamalai யில இருந்தீங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க? இப்போ வந்து இந்த ஊரை விட்டு எங்க ஊருக்கு போக போறீங்க, அதை பத்தி நீங்க சொல்லுங்கம்மா.
இருந்து போகிறதுக்கு விருப்பம் கிடையாது. ஆனால் போக வேண்டிய சூழ்நிலை எனக்கு இருக்கு. ஏன்னா பொண்ணை பார்த்துக்கணும், பையனை பார்த்துக்கணும். அவனுக்கு நான் இல்லை அப்படிங்கவும் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான், பயங்கரமாக ஃபீல் பண்ணுறான். 3 மாதம்தான் கேட்டேன், திரும்ப போய் அங்கேயே செட்டில் ஆகணும்னு நினைக்காதம்மா, தயவுசெய்து வந்துரு வந்துரு அப்படின்னு சொல்லி சும்மா போன போட்டு இது பண்ணிக்கிட்டே இருக்கான். சமயத்தில் அழுதுறான். அது பையன் அவன் ரொம்ப பாசம். பொண்ணு அதே மாதிரி தான். இந்த 2 பிள்ளைங்களுக்காண்டி தான் ஏதாவது செய்யணும். என்ன மற்றபடி இங்கே இருக்கிறதுக்கு இவருக்கும் எனக்கும் சம்மதம். ஏன்னா நான் அங்கே பாண்டிச்சேரி காலி பண்ணிட்டு இங்கே வந்து போட்டுட்டு இங்கே ஒரு 10 நாள் பாப்பாக்கிட்ட 10 நாள் பையன்கிட்ட 10 நாள் அந்த மாதிரி இருக்கத்தான் மாமனார் மாமியார் பார்த்துக்கிட்டு இருக்கலான்னு, வேற ஒன்றும் இல்லை.
நன்றி அம்மா.
ம்.